கிறிஸ்தவ மத போதகர் john jebaraj அவர் வந்து கைது செய்திருக்கிறாங்க. அது விசாரணையில் இருக்கு. அவர் நீதிமன்ற காவலில் இருக்காரு. அதாவது ஒரு சிறுவயது பெண்கள் கிட்ட, சிறுமிகள் கிட்ட அவர் தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்றது அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டு. இதுக்கு பின்னணியா வந்து அவங்க குடும்ப பிரச்சனை, அவங்க அவங்க மனைவியை வந்து அவர் விவாகரத்து பண்ணிட்டாரு, அவங்க கொடுக்குற பிரச்சனை, அப்புறம் அவர் கூட இருந்த இன்னொரு பாஸ்டர் அவர் வந்து பிரச்சனை பண்றாரு, துரோகிகள் அப்படின்னு நிறைய அதில் பின்கதைகள் நிறைய இருக்கு. அது போலீஸ் விசாரணையில் இருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பொண்ணுக்கு கிஸ் பண்றேன், அது வந்து நான் யதார்த்தமா பண்ணது, ஆனால் அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அவருடைய ஆட்டிடியூடு, பிஹேவியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு மேதாவித்தனமான பேச்சு. ஆமாம், நான் இப்படி தான் பண்ணுவேன், இதெல்லாம் நீங்கள் கேட்க நீங்கள் யார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் அவர் அதிகமாக பேசிட்டு இருந்தார். அவர் இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க?
சார், இது வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப காலமாக இந்தியாவில் இருக்கிற, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, மதத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றுவதுன்றது எல்லா மதங்களும் செய்து, அதுவும் கிறிஸ்டியானிட்டியில், அதுவும் இந்த பென்டகாஸ்டல் ரிலீஜனில் ரொம்ப அதிகமாக அது நடக்குது. நம்ம பேசும்போது நிறைய பேசியிருக்கோம். மற்ற கிறிஸ்டியன் டெனாமினேஷனில் ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் ஃபாதர் யாராக இருக்கணும், அதுக்கு போய் படிக்கணும். அவங்க பல வருடங்கள் படித்து அதுக்கு உண்டான அந்த டிகிரியெல்லாம் வாங்கிட்டு அவங்க சர்டிஃபை பண்ணி தான் பாஸ்டராக நியமிப்பாங்க. அதுவும் அதே மாதிரி சிஎஸ்ஐலையும் சரி, ப்ராட்டஸ்டன்ட் சர்ச்லேயும் சரி, அவங்க போய் அதுக்காக தனிப்பட்ட முறையில் படிக்கணும். ஒரு கேத்தலிக் ஃபாதர் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அந்த காலத்தில் சமணத்துறவு எப்படி இருந்தாங்களோ அதே விஷயங்களை கேத்தலிக் சர்ச் பண்ணும். அவங்க அன்னதானம் செய்வாங்க, அபயதானம் செய்வாங்க, கல்வி தானம் செய்வாங்க, மருத்துவ தானம் செய்வாங்க. எல்லாமே கேத்தலிக் சர்ச் செய்ததுனால தான் எல்லா ஊர்லேயும் இவங்க துறவிமார் அப்படின்றதுனால மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
கேத்தலிக்ஸ்ல பெண் வந்து பிரீஸ்ட் ஆக முடியாது, சிஸ்டர் வந்து ஆக முடியாது.
ஆமா, அதே எப்படி சமணம், பௌத்தம், ஆசீவகமோ அதே மாதிரி தான் கேத்தலிக் சர்ச். அதனால தான் நமக்கு ரொம்ப அது பழகி போச்சு. அந்த காலத்துல இருந்த மதம் தான் திரும்ப வந்துருச்சு, வேற பேர்ல வந்திருக்குன்ற மாதிரி பப்ளிக் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுல வந்து ஒரு ஃபில்டர் இருந்தது. இவங்க வந்து மக்களுக்கு பணி செய்யதான் வராங்கன்றதுக்கு உண்டான ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பயிற்சி எடுத்தவங்க தான் சர்ச்சுக்கே வருவாங்க. சர்ச்சே அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ட்ரெயின் பண்ணுது. இந்த பென்டகாஸ்டல் சர்ச்சில் அது மாதிரி ட்ரைனிங் எல்லாம் இல்லை. எனக்கு இன்னைக்கு தோணுச்சுன்னா நாளைக்கு சர்ச் கட்டிக்கலான்ற லெவலில் தான் அது இருக்குன்ற பட்சத்தில் அப்போ என்ன விதமான பயிற்சி அவங்களுக்கு இருக்குது, அவங்க ப்ரொஃபஷனலி அதை கரெக்டாக செய்கிறாங்களா? நம்ம ப்ரொஃபஷனல் கோர்சஸ்ன்னு சொல்லும் போது டாக்டர், இன்ஜினியர்லாம் சொல்லுவோம். சர்ச்சில் வேலை செய்கிற கிளர்ஜி கூட ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தான். ஏன்னா அவங்க வந்து கடைசி காலத்தில் யாராவது அவங்களோட ரகசியங்களை சொல்லுவாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் அதை எப்படி கையாளணும், அதை எத்திக்கலாக எப்படி கொண்டு போகணும், அதில் நிறைய மாரல், ப்ரொஃபஷனல், எத்திக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குன்றதுனால சர்ச்சில் ஃபாதராக இருக்கிறதுன்றது ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப், ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். ஆனால்
இல்லை, ஆனால் இப்போ ஆன்மீக ரீதியாக பல சாமியார்கள் இருக்காங்க எல்லா மதத்துலேயும். அப்படி நம்ம கிறிஸ்டியானிட்டிக்கு மட்டும் நீங்கள் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல முடியாதே.
இல்லை, கிறிஸ்டியானிட்டியில் ஏன் அப்படி இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு கிளை கதை சார். இந்த காலேஜுன்னு நமக்கு கட்டி தந்திருக்காங்களே, இப்போ இருக்க காலேஜ் இதெல்லாம் வந்து ஆக்சுவலி ஒரிஜினலி கிறிஸ்டியன் ஃபாதர்கள் படிக்க வேண்டிய காலேஜ்.
கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி, இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி எல்லாம் சாதாரண மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டதில்லை. இந்த மாதிரி சர்ச் ஃபாதரியார் படிக்கிறதுக்காக செமினரி அது மாதிரி ஆரம்பிக்கப்பட்டதில் அப்புறம் பொதுமக்களே அவங்க சேர்த்துக்கிறாங்க. நிறைய பேர் நீங்களும் இருக்கிறீங்க, பெரிய பில்டிங் கட்டிட்டோம், நீங்களும் வந்து கற்றுக்கோங்கன்னு அவங்க சேர்த்துக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் பாருங்களேன், டிகிரி கொடுக்கும்போது it's is admitted to the degree தான் கொடுப்பாங்க. டிகிரி is பெஸ்டோட் தான் சொல்லுவாங்க. அது வந்து சர்ச்லேருந்து வரக்கூடிய நடைமுறை. யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு அவங்க கிராஜுவேஷன் செரிமனி என்னைக்கு பாருங்களேன், செங்கோலெல்லாம் ஏந்தி ரோபெல்லாம் போட்டு தலையில கிரீடெல்லாம் வச்சு சர்ச்சில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் அப்படி தான் கொடுப்பாங்க. ஏன்னா அது சர்ச்லேருந்து வந்த ஒரு பழக்கம். அப்போ அதனால கல்வின்றது இப்படித்தான் கிறிஸ்துவத்தில் இருக்கு. அப்போ இந்த மாதிரி எந்த கோட்பாடுகளும் பெந்தகாஸ்ட் சர்ச்சில் இல்லைன்றதுனால தான் தோன்றி அம்மன்கள் தோன்றுனா மாதிரி அந்தந்த ஊர்ல ஒரு அம்மன் எங்க பிடிச்சி வச்சு எங்க அம்மன் எங்க பிள்ளையாருன்னு சொல்ற மாதிரி எங்க இயேசுன்னு சொல்லி இவங்க சர்ச் கட்டிக்கிறாங்க. நீங்க தசம பாகத்தை கொடுங்கன்னு காசு வாங்கிக்கிறாங்க. இதுல எந்த எத்திக்ஸும் கிடையாது, எந்த மாரலும் கிடையாது, எந்த ப்ரொஃபஷனல் ட்ரைனிங்கும் கிடையாது. யார் வேணா வந்து இது செய்யலான்ற பட்சத்துல அப்போ ஏமாந்து போறதற்கும் ஏமாத்துவதற்குமான நல்ல சிறந்த களமா இது இருக்கு. இவங்க யார்கிட்ட போய் இந்த பரப்புறாங்கன்னு பாருங்களேன். ரொம்ப இருக்கிறதுலே படிப்புல ரொம்ப குறைவான, கேள்வியே கேட்காத பின்தங்கிய வகுப்புல போய் இவங்க ஆரம்பிக்கிறாங்க. உங்க ஆவியை நாங்க பரிசுத்தத்தை பண்ணி தரோம், நீங்க வந்து உடனே இப்படிலாம் அடையலாம், கடவுள் உங்ககிட்ட வந்து எல்லாம் பண்ணுவாருன்னு சொல்றதுனால பொதுமக்கள் ரொம்ப ஏமாந்து போறாங்க.
இல்ல, அது வந்து இப்ப பொதுமக்கள் ஜாதி ரீதியான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும்போது இப்ப அதுக்கான விடுதலையா கூட அதை நினைக்கலாம்ல.
மக்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க. என்ன வந்து கோயிலுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க, கோயிலுக்கு போனா இங்க நில்லு அங்க நில்லுன்னு சொல்லுவாங்க, என்ன தீண்டாமையில தள்ளி வைக்கிறாங்க, இல்ல பெண் என்பதனால் உனக்கு தீட்டு வந்துச்சு நீ வராதுன்னு சொல்றாங்க, என்ன வான்னு கூப்பிடுற இடத்துக்கு நான் போகணுமே, எனக்கு இது சுயமரியாதை தர விஷயம்னு பொதுமக்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது மரியாதை. ஆனா அவங்க இழக்கிறது என்னன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் பவர் அவங்க இழக்கிறாங்க, அவங்களோட மூளை மேல அவங்களுக்கு இருக்க ஆதிக்கத்தை அவங்க இழக்கிறாங்க. அப்ப இந்த
இல்ல, அது நம்பிக்கை சார்ந்தது இல்ல, அது ஒரு ஒருத்தருடைய நம்பிக்கை தானே அது.
அது பொது நீங்க நம்பிக்கை சார்ந்ததுன்னு வேற எந்த துறை மருத்துவ துறையிலும் நீங்க சொல்லலாம் சார். நம்பிக்கை சார்ந்ததுன்னா மற்ற மருத்துவர்கள் அதை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா எங்க துறையில நம்பிக்கையை தான் நாங்க கேள்வி கேட்போம். உங்க நம்பிக்கை ஒரு நோயா? Is it belief or delusion? டெலூஷன்னா falls belief, தவறான.
இல்ல இல்ல, இப்ப நீ சொல்ற மாதிரி இப்ப சாந்தோம் சர்ச்சில் இருக்கிற கிரைஸ்ட ஒருத்தர் பிலீவ் பண்றாருன்னு வச்சுங்களேன், அப்ப பெண்டகாஸ்ட் இன்னொருத்தர் ஒரு காடை பிலீவ் பண்றாருன்னா அது ரெண்டும் ஒண்ணு தானே, எல்லாம் ஒரே இயேசு தானே.
இல்ல எந்த இப்ப ராமர் கிருஷ்ணர் இயேசு எல்லாம் ஒண்ணுதான் சார். கடவுள்ன்றதை பத்தி நமக்கு கேள்வி இல்லை. அவங்களுக்கு கடவுள்ன்ற நம்பிக்கை தேவைப்படுது, அதனால அங்க போறாங்க. அவங்களுக்கு ஏதோ எமோஷனலி ஏதோ கிடைக்குது, அதை யார் பயன்படுத்திக்கிறாங்கன்றதான். பெண்டகாஸ்டல் சர்ச்சில் இருக்கிற சாமியார் பயன்படுத்தினா இந்து மத கோயில்ல இருக்கிற சாமியார் உங்க சாமியார் உங்களை ஏமாத்துறாரு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்னு நம்ம சொல்றோம். இது இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்காரு.
அவர் இந்த கோயில வந்து உங்களுக்கு எண்ணெய் கொடுத்து ஏமாத்துறாங்க, உனக்கு ஜபம் பண்றேன் பேய் ஓட்டுறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க, இவங்க கிட்ட ஏமாறாதீங்கன்னு முதல் முதல்ல பிரச்சாரம் பண்ணவரே இயேசு கிறிஸ்து தான். அவர் பேரை வச்சு அதே ஏமாற்று வேலையை திரும்ப செய்யறாங்க. இந்த மக்கள் வந்து இயேசுவின் பேரால் ஏமாற்றப்படுகிறார்கள் கூட தெரியாம போய் விடுறாங்கன்றது தான் அதுல இருக்கிற ரொம்ப சோகமான நிகழ்வு. உங்க கடவுளே அதை சொல்லலைங்க.
அது இன்னும் இப்ப நீங்க சொல்றீங்க ரொம்ப ஏழைகள் கிட்ட வந்து அதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஹைடெக்கா கலர்கள் லைட் எல்லாம் போட்டு பயங்கரமா வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி அப்படி ஒண்ணு மாறிடுச்சு இல்ல இப்ப?
நீங்க டிரான்ஸ்னு மலையாளத்துல ஒரு படம் வந்தது சார், ஃபகத் ஃபாசில் நடிச்சிருந்தாரு. அவரை எப்படி டார்கெட் பண்ணி அவரை பாஸ்டரா ஆக்கி அவரை பேச வச்சு அதை எப்படி பணம் பண்ணி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா உருவாக்குறாங்கன்றதை பத்தி ரொம்ப வெளிப்படையாவே அந்த படம் எடுத்திருப்பாங்க. அந்த படம்லாம் வந்து தமிழ்நாட்டுல வருமானு நமக்கு தெரியல.
இல்ல தமிழ்ல வந்தாங்க. ஆனா சங்கிகள் அதை ரொம்ப கொண்டாடினாங்க.
ஸோ இது மாதிரி எல்லா மதமும் நம்ம வந்து குறிப்பிட்ட இந்த இந்து மதம், இந்து மதத்துல இருக்க ஸ்மார்த்த மதம், வைத்திய அதெல்லாம் நம்ம சொல்லலை. எல்லா மதத்திலையும் ஏமாற்றுபவர்கள் இருப்பாங்க. பொதுமக்கள் ஏமாறக்கூடாது, பொதுமக்கள் உஷாரா இருக்கணும். இந்த மாதிரி ஃபாதரியார்கள் இந்த நான் கிஸ் தாங்க கொடுத்தேன்னா எந்த வயசு பொண்ணுக்கு கன்சென்ட்டோட கொடுக்கணும் அப்படிலாம் இருக்குல்ல சட்டம். அதெல்லாம் இல்லை, நான் சும்மா தான் ஒரு கிஸ் கொடுத்தேன்னு சொன்னா இன்னொரு இடத்துல ஒருத்தங்க ஒரு ஜட்ஜு கூட கோர்ட்ல தீர்ப்பு எழுதியிருந்தார். அதெல்லாம் ஒரு பொண்ணோட மார்பகத்தை தொடுவது வந்து ரேப்ல வர எழுதியிருந்தார். எப்படி வேணா நம்ம சொல்லிக்கலாம், ரைட்? பட் சட்டம்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? அதுக்கு ஒரு நிர்ணயம் இருக்குல்ல, இப்படி பண்ணா அது தப்புன்னு இருக்குல்ல. அப்ப அதுபடி அவர் பண்ணது தப்புன்னா அதுக்கு உண்டான தண்டனை அவர் பெறணும். அது அவர் தனிப்பட்ட பிரச்சனை சார். நம்ம பொதுமக்களுக்கு சொல்ற விழிப்புணர்வு என்னன்னா, இப்பயாவது தயவுசெய்து முழிச்சுக்கோங்க. இந்த பெண்டகாஸ்டல் சர்ச்சுன்ற பேர்ல அன்ட்ரெயின்ட் அன்ப்ரொஃபஷனல் பீப்புள் உங்ககிட்ட வந்து இந்த கதையெல்லாம் சொல்லி ஐடியாவெல்லாம் வித்து காசு வாங்குறாங்க.
கடவுள் என் கூட பேசுறாரு.
கடவுள்ல வந்து ஒரு கமாடிட்டி ஆக்கி பாரு, நான் கூப்பிட்டா கடவுள் வருவாரு. எப்படி பிராமண பிரீஸ்டுகள் போய் இந்து மக்களை ஏமாற்றுகிறார்களோ அதே மாதிரி இந்த பெண்டகாஸ்ட் பிரீஸ்ட் போய் கிறிஸ்டியன் மக்களை ஏமாத்துறாங்க. அப்போ நம்ம பிராமணர்கள் ஏமாத்துறாங்க, இவங்க வந்து ஸ்டோன் சூப்பு தான் பண்றாங்க. ஸ்டோன் சூப்புன்னு ஒரு கதை இருக்கு சார். ஒரு ஆள் வந்து எங்க ஊருக்கு வந்து ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட. அவங்க மனைவி கேட்டாலும் நம்ம எப்படி சாப்பிட்றது, நம்ம கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இவர் சொன்னாரு, நீ கவலைப்படாத, இந்த ஊர் மக்களை பார்த்தா பேக்கு மாதிரி தான் இருக்கு, நான் ஒரு ஐடியா பண்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு கல் இருக்கு, நான் கல்லை வச்சு சூப் பண்ணுவேன்னு சொன்னாராம். மக்களை கல்லை வச்சு எப்படிங்க சூப் பண்ணுவீங்க அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, நீங்க போய் ஒரு பாத்திரத்தை கொண்டாங்க அப்படின்னா ஒரு பொம்பளை போய் பாத்திரம், ஒரு பொம்பளை போய் தண்ணி, ஒரு பொம்பளை காய்கறி எல்லாம் ஆளாளுக்கு ஒரு ஒரு ஐட்டம் கொண்டாந்து கொடுத்தோன்னே இதுக்கு நடுவில் கல்லை வச்சு ஒரு சூப் பண்ணி இந்தாங்க எல்லாரும் கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மக்கள் வந்து உண்மையிலே கல்லை வச்சு தான் அவர் சூப் பண்ணாருன்னு நினைச்சிட்டாங்க. பட் ஆக்சுவலி சூப் வந்து மக்கள் கொடுத்த பொருள் வச்சு தான் பண்ணியிருக்காரு. அந்த கல் வந்து சென்ட்ரல் ஐடியா. அது மாதிரி கல் வந்து ராமனா இருக்கலாம், கல் வந்து இயேசுவா இருக்கலாம், கல் வந்து யாரா வேணா இருக்கலாம். ஆனா மக்கள் ஏமாறுறாங்கன்றதான் இஷ்யூ.